அதோட வீட்டுல ஒரு ஓரமா ஏற்பாடு செஞ்சுக்கிட்ட சின்ன சமையல் கட்டுல வீணா காக்கா அஞ்சரை பெட்டி டப்பாவை சந்தோஷமா திறந்து பார்த்துச்சு. ஆனா அந்த டப்பால பணத்தை காணோம். அவ்வளவுதான், சந்தோஷம் எல்லாம் பறந்து போய் சோகமாகிடுச்சு வீணா காக்கா. என்ன இது, டப்பா மொத்தமும் இப்படி காலியா இருக்கு, ஒரு பைசா கூட இதுல இல்ல. இப்படி இருந்தா இப்ப நான் ஐஸ்கிரீம் சாப்பிடணும் அப்படிங்கிற ஆசைய நான் எப்படி தீர்த்துப்பேன்? ஆசையை தீர்த்துக்கலனா மனசு சும்மா இருக்காது. மனசு நல்லா இல்லனா மைண்டு வேலை செய்யாது. ஐயோ கடவுளே, நான் ஐஸ்கிரீம் வாங்குறதுல எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு. என்ன செய்யறது? இப்ப இந்த பிரச்சனையில இருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்னு டப்பா வாங்க வச்சுட்டு வெளியே வந்துச்சு. அது உக்காந்து யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு குமாரி கொக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. அவ்வளவுதான், வீணா காக்கா முகத்துல மறுபடியும் சந்தோஷம் வந்துருச்சு. தாமதம் செய்யாம வீணா காக்கா குமாரி கொக்கு வீட்டுக்கு வந்துச்சு. நீயா சாப்பிடுறது பால் மாதிரி இருக்கிற ஐஸ்கிரீம, ஆனா உன் நேரம் என்னமோ சுத்த கருப்பு. எதுக்கு இங்க வந்த? எதுக்குக்கா நீங்க என்ன இப்படி கிண்டல் அடிக்கிறீங்க? ஆ, நீ செய்யறதெல்லாம் பார்க்கும்போது உன்னை கிண்டல் அடிக்காம அப்புறம் வேற என்ன செய்யறது? ஐயோ அக்கா, உங்களுக்கு ஒரு கும்பிடு, கொஞ்ச நேரம் சும்மா இருங்க. அப்படின்னா நீ வந்த வழி அதுதான். வந்த வழிதானே எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் போகும்போது போய்க்கிறேன். சரி, நீ இப்ப எதுக்கு வந்தேன்னு சொல்லு. இப்படி கேட்டாதான் நல்லா இருக்கு. சரி, இப்ப நான் வந்த காரியத்தை சொல்றேன். அது என்னன்னு சீக்கிரமா சொல்லு, எனக்கு அடுப்பங்கரையில வேலை நிறைய இருக்கு. உங்க வேலை என்னன்னு எனக்கு தெரியாதா அக்கா? சரி சரி, நேரா விஷயத்துக்கு வா. அக்கா, இன்னைக்கு நான் இது வரைக்கும் ஐஸ்கிரீமே சாப்பிடல. ஆச்சரியமா இருக்கே, ஐஸ்கிரீம் பைத்தியம் பிடிச்சிருக்கிற நீ இவ்ளோ நேரம் ஐஸ்கிரீம் சாப்பிடாம இருக்கனா? அதை என்னால சுத்தமா நம்ப முடியல வீணா. நம்பிதான்க்கா நீ ஆகணும். என்ன பைத்தியம் பிடிச்சி என்ன இருக்கு? அந்த பைத்தியத்தை குறைச்சிக்கிறதுக்கு வேண்டிய பணம் என்கிட்ட இல்ல. அதுக்குதான் கொஞ்சம் பணம் நீ கடனா கொடுக்கா. ஓஹோ, நீ இப்போ இங்க கடன் வாங்கதான் வந்தியா வீணா? நீ என்ன நினைச்சாலும் ஏது நினைச்சாலும் எனக்கு பரவாயில்லக்கா. ஆனா எனக்கு கொஞ்சம் பணத்தை மட்டும் கடனா கொடு. இப்போதைக்கு எவ்வளவு தர முடியுமோ அதை கொடு. நான் அர்ஜென்ட்டா போய் ஒரு ஐஸ்கிரீமை சாப்பிட்டுட்டு வரேன். இல்லனா எனக்கு மண்டையே வெடிச்சிரும் போல இருக்கு. அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போய் உன்னோட மண்டையை நான் சரி செய்வேனே தவிர, ஆனா உனக்கு பணம் மட்டும் தரமாட்டேன். பணம் இல்ல. பணம் இல்லைன்னு பொய் சொல்லாத, என்னோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கோ. நீ முதல்ல என்னோட கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கோ வீணா. இங்க பாரு, ஒரு அக்காவா நான் உனக்கு என்ன சொன்னாலும் அதுவும் நல்லதுக்கு தான். எப்பயோ ஒரு முறை அப்படின்னா பரவாயில்ல, ஐஸ்கிரீம் சாப்பிட்றது சரின்னு சொல்லலாம். ஆனா இப்படி தினமும் ஐஸ்கிரீம் சாப்பிடணும் அப்படின்னா அது நல்லது இல்ல. ஆரோக்கியம் கெட்டு போயிடுச்சுன்னா சொல்லு, உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் நான் காட்டுறேன். எதனா வேணும்னா சொல்லு, நான் அதை வாங்கி தரேன். ஆனா பணம் மட்டும் தரமாட்டேன்.
அப்படின்னு கொக்கு தீத்து சொன்ன உடனே காக்காவுக்கு கோபம் வந்துருச்சு. நான் பணம் கேட்டதுக்கு நீ தரவே இல்லைல்ல, நீ கொடுக்கலனா வேற யாரும் எனக்கு கொடுக்க மாட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? இந்த வீணா காக்காவுக்கு நிறைய ஃபேன்ஸ் கூட இருக்கிறாங்க, அவங்களே பணம் கொடுப்பாங்க. அப்போ நீ அங்க போவாம எதுக்கு நீ என்கிட்ட வந்த? அக்காவாச்சே, அதனால உன்கிட்ட முதல்ல கேட்கலான்னு இங்க வந்தேன். உனக்கெல்லாம் அவ்வளோ சீன்லாம் இல்ல, போ போ அப்படின்னு குமாரி கொக்கு சொன்ன உடனே வீணா காக்கா அங்கிருந்து கிளம்பி பறந்து போகும்போது பல்லவி புறா வீட்டை அது பார்த்துச்சு. தனக்குள்ள தானே, ஐயோ இதுக்கும் எனக்கும் சுத்தமா ஆகாது, இதுகிட்ட போய் நான் பணத்தை கேட்டேனா அப்புறம் என்னோட மானத்தை நானே குழியில தோண்டி புதைக்கிற மாதிரி. இந்த ஐஸ்கிரீமுக்காக இதோட காலை போய் நான் பிடிக்கணுமா? நெவர். ஆனா ஐஸ்கிரீம் சாப்பிட வேற வழியே இல்லையே அப்படின்னு வீணா காக்கா பொறுமையா பல்லவி புறா கிட்ட போச்சு. பல்லவி புறா பார்த்தும் பார்க்காத மாதிரி இருந்துச்சு. அதனால வீணா காக்காவுக்கு கோபம் வந்துருச்சு. வெள்ளையா இருக்கிறேன்னு திமிரு உனக்கு, ஆனா என்னோட அவசரத்தினால நானே வந்து உன்கிட்ட பேசுறேன் அப்படின்னு மேலுக்கு மட்டும், என்ன உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தா நீ என்கிட்ட பேசக்கூட மாட்ற? நேத்து வந்த, இன்னைக்கு வந்த, நாளைக்கும் வருவ, என்ன விஷயம்னு சொல்லு. உன்னை பத்தி தெரியாதா? வேணும்னா காலை பிடிப்ப, இல்லனா கழுத்தை பிடிப்ப. உனக்கு தேவையில்லைனா அடுத்தவங்க கிட்ட அரை நிமிஷம் கூட நீ பேச மாட்ட. அப்படிப்பட்ட நீ வந்திருக்கனா கொஞ்சம் யோசிக்கணும்ல. ரொம்ப யோசிக்காத, இப்பவே உன்னோட மூளை பாதி குறைஞ்சு போயிடுச்சு. சரி, நமக்குள்ள இருக்கிற இந்த சண்டை எப்பவும் தான் இருக்கும். என்ன இருந்தாலும் நீ என்னோட ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு நான் தான் நல்லா சொல்லியிருக்கிறேன்ல. என்ன விஷயத்துக்காக வந்தேன்னு சொல்லு, எனக்கு நிறைய வேலை இருக்கு. எனக்கு பணம் வேணும். அடுத்த மாசம் சம்பளம் வந்ததும் நான் அதை கொடுத்துட்றேன். பணமா? எதுக்கு? உன்கிட்ட மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு? உனக்கு தான் தெரியுமே என்னால ஐஸ்கிரீம் சாப்பிடாம இருக்க முடியாதுன்னு. என்கிட்ட இப்போ பணம் இல்ல, உன்கிட்ட இருந்தா கொஞ்சம் கொடு. இங்க பாருடி, இன்னும் உனக்கு கல்யாணம் கூட ஆகல. இப்படி தினமும் ஐஸ்கிரீமை சாப்பிட்டு உன்னோட உடம்ப நீ கெடுத்துக்காத. எனக்கு ஒன்றும் இல்ல, நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டாதான் நல்லா இருப்பேன். ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் காசு கொடு. தரமாட்டேன். நீ இப்படி ஐஸ்கிரீம் சாப்பிட்டு உடம்ப வீணாக்கிப்ப அப்படின்னா நான் ஒரு ரூபா கூட தரவே மாட்டேன் அப்படின்னு வீணா காக்கா எவ்வளோ கெஞ்சினாலும் பணம் தரவே இல்லை. வீணா காக்கா வருத்தப்பட்டுக்கிட்டே போகும்போது, என்ன இன்னைக்கு என்னோட டைம் இவ்வளோ மோசமா இருக்கு, தெரிஞ்சவங்களாச்சேன்னு நான் ஐஸ்கிரீமுக்காக போய் பணத்தை கேட்டேன், ஆனா கொடுக்கவே முடியாதுன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ நான் ஐஸ்கிரீம் சாப்பிடணும் அப்படிங்கிற ஆசைய எப்படி நிறைவேத்திக்கிறது? அப்பா சிவையா, நீதான்ப்பா எப்படியாவது ஒரு வழி காட்டணும் அப்படின்னு அது போய்கிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல குருவி ஐஸ்கிரீம் ஷாப்பை பார்த்துச்சு. ஷாப்புக்கு ஹெல்ப்பர் வேணும் அப்படின்னு போர்டு கூட இருந்துச்சு. வீணா காக்கா சந்தோஷப்பட்டுச்சு. யோசிக்காம உடனே குருவியோட ஐஸ்கிரீம் ஷாப் கடைக்கு போச்சு. அங்க தனியா உக்காந்துகிட்டு இருந்த ராணி குருவிய பார்த்து, மேடம், வெளியே இருக்கிற போர்டை பார்த்து வந்தேன். நான் இங்க ஹெல்ப்பரா சேர்றேன். இப்பவே வேலையில சேர்ந்துக்கோ, உனக்கு நல்ல சம்பளத்தை கொடுக்கறேன். ஒழுங்கா வேலை பார்க்கணும். ஐஸ்கிரீம் கேட்டு நம்ம ஷாப்புக்கு வரவங்களுக்கு வேண்டியதை எடுத்து கொடுத்து ஹெல்ப் பண்ணணும், சரியா? கண்டிப்பா மேடம். போ போ, வேலைய பாரு அப்படின்னு சொன்னதும் வீணா காக்கா ஐஸ்கிரீம் இருக்கிற பெரிய ஃப்ரிட்ஜு கிட்ட போய் க்ளீன் பண்ற மாதிரி நடிச்சு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. இப்ப நமக்கு ஐஸ்கிரீமை பத்தி கவலையே இல்ல. ஜாலியா இங்கேயே வேலை பார்த்துக்கிட்டு நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு வேலை பார்த்துக்கிட்டே அது ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் பல்லவி புறா ஐஸ்கிரீம்காக குருவியோட ஐஸ்கிரீம் ஷாப்புக்கு வந்துச்சு. அங்க வீணா காக்காவை பார்த்துச்சு. நீ என்ன இங்க? ஓஹோ, யாருமே பணம் கொடுக்கலன்னு இந்த ஐஸ்கிரீம் ஷாப்புல நீ திருடுறதுக்காக வந்தியா? அப்படி கேட்டதும் காக்கா அதிர்ச்சி அடைஞ்சிருச்சு. அதோட மனசுல, ஐயோ, இது என்ன பத்தி மேடம் கிட்ட சொன்னா என்னோட வேலையே போயிடும். இப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பு கெட்டு போயிடும். உடனே இதுக்கு வேண்டியதை கொடுத்து இதை இங்கிருந்து அனுப்பி வச்சிடணும் அப்படின்னு தாமதம் ஆக்காம பல்லவி புறாக்கு ரெண்டு ஐஸ்கிரீமை கொடுத்து அனுப்பி வச்சிருச்சு. இப்படி நாட்களும் கடந்துச்சு. சம்மரும் வந்துருச்சு. குருவி ஐஸ்கிரீம் ஷாப்புக்கு டிமாண்ட் அதிகமாகிடுச்சு. எப்ப பாரு ஏதோ ஒரு பறவை கடைக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட வந்துகிட்டே இருந்துச்சு. காக்கா அவங்களுக்கும் கொடுத்துட்டு திருட்டுத்தனமா ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டும் இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, ராத்திரி நேரத்துல கூட திருட்டுத்தனமா வந்து அதுக்கு வேண்டிய ஐஸ்கிரீமை சாப்பிட்டுட்டு அது போயிடும். ஒரு நாள் கணக்கு பார்த்துக்கிட்டு இருந்த ராணி குருவிக்கு ரொம்ப சந்தேகம் வந்துருச்சு. அதனால ஒரு ராத்திரி வேளையில ஷாப்ல எப்படியும் சிசிடிவி கேமரா இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு யாரோ இங்க வந்து திருடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ யாருக்கும் தெரியாம நான் இங்க கேமராவை ஃபிக்ஸ் பண்றேன், அப்புறம் திருட மாட்டிப்பான் அப்படின்னு சிசிய வச்சிருச்சு. இந்த விஷயம் தெரியாத வீணா காக்கா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே ஐஸ்கிரீமை திருடி சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, ராத்திரி வேலையில ஐஸ்கிரீம் கடைக்கு வந்து ஐஸ்கிரீமை திருடிக்கிட்டும் போச்சு. இது எல்லாத்தையும் ராணி குருவி வீணா காக்கா கிட்ட போட்டு காட்டுச்சு. அத பார்த்த வீணா காக்கா இப்படி கெஞ்சிக்கிட்டே, என்ன மன்னிச்சிருங்க மேடம், ஐஸ்கிரீம் மேல இருக்கிற பைத்தியத்தினால இப்படி செஞ்சுட்டேன், என்ன போலீஸ்ல மாட்டி விட்டுறாதீங்க, இனிமே நீங்க சொல்ற மாதிரி நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லுச்சு. ராணி குருவி வீணா காக்காவோட மூக்குக்கு பிளாஸ்டர் போட்டு விட்டுச்சு. இலவசமாவே அத வேலையும் வாங்கிக்கிச்சு.
முராரி காக்காவும் ஸ்வேதா குருவியும் காதல் கல்யாணம் செஞ்சுக்கிட்டு ஒரு புது காட்டுக்கு வந்தாங்க. ஒரு மரத்தோட கிளையில வந்து உக்காந்தாங்க. நாம காதலிச்சோம், ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். எனக்கு உண்மையிலேயே ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. எனக்கு மட்டும் ரொம்ப கவலையா இருக்கு ஸ்வேதா. இந்த நாளோட என்னுடைய கோல்டன் மெமரிஸ் எல்லாம் முடிய போகுது. இனிமே நான் சந்திக்க போறது எல்லாமே கஷ்டமும் கவலையும் தான். அது நினைச்சா உண்மையிலே ரொம்ப வருத்தமா இருக்கு. ஜோக் நல்லா இருக்கு முராரி. சிரிப்பு வரும்போது அப்ப இதை ஞாபகப்படுத்தி நான் சிரிச்சுக்கிறேன், சரியா?
அவசரப்படாத, வீட்ல இருக்கிறவங்களுக்காக காத்திருந்து பொறுமையா அவங்கள சம்மதிக்க வச்சு கல்யாணம் பண்ணிக்கலான்னு நான் சொன்னேன். கேட்டியா நீ? கல்யாணம்னு சொன்ன, அதுக்குள்ள கல்யாணமே ஆயிடுச்சு. எங்க எப்படி வாழ்ந்திருக்க வேண்டிய நாம இப்ப இங்க இப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நடந்து முடிஞ்சத பத்தி யோசிச்சு எந்த பிரயோஜனமும் இல்லையே முராரி. இங்க நாம புதுசா எப்படி வாழ போறோமோ அத பத்தி யோசி. இப்பவே இருட்டாக போகுது. இது புது இடம் வேற. இப்போ நாட்களை நம்பவும் முடியல. ஆமா ஆமா ஸ்வேதா, முழுசா இருட்டாகிறதுக்கு முன்னாடி நாம தங்குறதுக்கு ஏதாவது ஒரு வசதி செஞ்சாகணும். இப்போ திடீர்னு வீட்டை கட்டுறதுன்னா ரொம்ப கஷ்டம் முராரி. அதுக்கு கட்டைங்க வேணும், அதை வெட்டி எடுத்துட்டு வர கோடாலி வேணும், இல்லனா கத்தியாச்சும் இருக்கணும். நம்ம கிட்ட அது ரெண்டுமே இல்லையே. அதனால அடர்த்தியா இருக்கிற ஏதாவது ஒரு மரத்தை பாரு. இன்னைக்கு ராத்திரிக்கு அந்த மரத்து மேல நம்ம தங்கிடலாம். நாளைக்கு நமக்கு என்ன தேவைப்படுதோ அதை எல்லாத்தையுமே ஏற்பாடு பண்ணிக்கலாம். சரி ஸ்வேதா, நீ சொன்னதுக்கு அப்புறம் வேண்டான்னு சொல்லுவேனா? சரி வா, சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு அந்த மரத்துல இருந்து பறக்க ஆரம்பிச்சாங்க ஸ்வேதா குருவியும் முராரி காக்காவும். அப்படி ரெண்டு பேரும் சந்தோஷமா சில்லுன்னு அடிக்கிற காத்துல பறந்துகிட்டே அவங்களுக்கு தேவையான மரத்தை தேட ஆரம்பிச்சாங்க. நேரம் அப்படி போய்கிட்டே தான் இருந்துச்சு. ஆனா காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்ட அந்த பறவைகளுக்கு மட்டும் அவங்க எதிர்பார்த்த மாதிரி எந்த ஒரு மரமும் கிடைக்கல. அவங்க ரொம்பவும் சோகமாயிட்டாங்க. வாடி போன முகத்தோட அவங்க பறந்து போய்கிட்டு இருக்கும்போது பழங்களை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போய்கிட்டு இருந்த ஷோபா அப்படிங்கிற கிளி அவங்க ரெண்டு பேரை பார்த்துச்சு. அடடா, நம்ம காட்டுக்கு புதுசா காதல் கல்யாணம் பண்ண பறவைகள் வந்திருக்கு அப்படின்னா அவங்க ரெண்டு பேருக்கு நிச்சயமா நான் உதவி செஞ்சே ஆகணும். இல்லனா அந்த மூர்த்தி கழுகு இவங்கள வேட்டையாடி கொன்னு தின்னுடுமே, வீணா போன கழுகு அப்படி சொல்லி அந்த காதல் பறவைகள் பக்கத்துல போச்சு. அவங்க பக்கத்துல வந்த கிளிய பார்த்ததுமே ரெண்டு பறவைகளும் ரொம்பவே பயந்துட்டாங்க. அத ஷோபா கிளியும் கவனிச்சுது. பயப்படாதீங்க, இருட்டாக போகுது. இப்படி நீங்க வெளியில இருக்கிறது அவ்வளவு நல்லதில்ல. ஆமா, நீங்க யாரு? உதவி செய்யுங்கன்னு நாங்க உங்ககிட்ட கேட்கவே இல்லையே. என் பேரு ஷோபா. இங்க இருந்து கொஞ்சம் தூரத்துல இருந்தா என்னோட வீடு இருக்கு. நாம அங்க போலாம். யாருன்னு தெரியாதவங்க வீட்டுக்கு எங்களால வர முடியாதுங்க. நாங்க எங்க வழிய பாத்துக்கிறோம், நீங்க போங்க. நான் சொல்றத கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்கோங்க. இங்க மூர்த்தி அப்படிங்கிற ஒரு கொடூரமான கழுகு இருக்கு. அதுகிட்ட நீங்க மாட்டினீங்கன்னா அப்புறம் அவ்வளவுதான். இந்த காட்டுக்கு புதுசா யாராவது வந்தாலோ, அவங்க இந்த காட்டுக்கு சம்பந்தப்பட்டவங்களா இல்லாம இருந்தாலோ அப்புறம் அவ்வளவுதான். அது உங்க ரெண்டு பேரையும் கொன்னு தின்னு முழுங்கிடும்.
அப்படின்னு சொன்னதும் ஸ்வேதா குருவிக்கும் முராரி காக்காவுக்கும் பயமாயிடுச்சு. அப்படின்னா நாம போலாமா ஸ்வேதா? உங்க வீடு எங்க இருக்கு, சீக்கிரம் சொல்லுங்க. கொஞ்ச தூரத்துல தான் இருக்கு, வாங்க அப்படின்னு சொல்லி சோபா கிளி அங்கிருந்து வேகமா பறந்து போச்சு. புதுசா கல்யாணமான ஸ்வேதா குருவியும் முராரி காக்காவும் கொஞ்சம் கூட தாமதிக்காம சோபா கிளி பின்னாடியே போனாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சோபா கிளியோட வீடும் வந்துச்சு. எல்லாரும் வீட்டுக்குள்ள போனாங்க. முழுசாவும் இருட்டாயிடுச்சு. சோபா கிளி லேந்தர் பத்த வச்சுது. நான் சொன்னப்போ நீங்க நம்பலல்ல, உங்களுக்கு நான் காட்டுறேன் வாங்க அப்படி சொல்லி அந்த வீட்ல இருக்கிற ஜன்னல் கிட்ட அந்த காதல் பறவைகளை கூட்டிக்கிட்டு போச்சு. அவங்க எல்லாருமே வெளியில பாத்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல மூர்த்தி கழுகு டார்ச்ச புடிச்சுக்கிட்டு திசைகளை பாத்துக்கிட்டு முன்னாடி பறந்து போய்கிட்டு இருந்துச்சு. அப்பதான் அது உண்மை அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் நம்பினாங்க. அன்னைக்கு சோபா கிளியும் அந்த காதல் பறவைகளும் நிறைய விஷயத்த பேசினாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப லேட்டா தான் தூங்குனாங்க. அடுத்த நாள் காலையில சாந்திபுராவோட வீட்டுக்கு சோபா கிளி, முராரி காக்கா, ஸ்வேதா குருவி போனாங்க. சாந்திபுரா, நேத்து நான் சொன்னல அது இவங்கள பத்தி தான். இவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே விவசாயம் தெரியுமா, அதனால உன்னுடைய வயலை இவங்களுக்கு குத்தகைக்கு கொடுத்தா அதுக்கப்புறம் உனக்கான குத்தகை பணத்தை அவங்க கொடுத்துருவாங்க அப்படின்னு சோபா கிளி சொன்னதுக்கு சாந்திபுரா முராரி காக்காவையும் ஸ்வேதா குருவியையும் பார்த்துச்சு. அவங்களுக்கு நான் கேரண்டி கொடுக்கறேன். இங்க பாருங்க, விளைச்சல் விளைஞ்சாலும் விளையலனாலும் அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்ல. எனக்கு வர வேண்டிய குத்தகை பணம் மட்டும் வந்துடணும். அப்ப ஏதாவது சொன்னீங்கன்னா நான் கேட்க மாட்டேன், நேரமும் கொடுக்க மாட்டேன். நல்லா யோசிச்சுக்கோங்க. நீங்க பெரிய மனசு பண்ணி நான் உங்களுக்கு அவகாசம் கொடுக்கறேன்னு சொன்னாலும் நாங்க அதை எடுத்துக்க மாட்டோம். எங்க பேச்சுல தான் நாங்க நிப்போம். நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தது கூட அந்த மாதிரி ஒரு வார்த்தையால தான். சரி போங்க, சோபா கிளி உங்களுக்கு வயலை காட்டும். என்ன விளைய வச்சுக்கிறீங்களோ, எவ்வளவு விளைய வச்சுக்கிறீங்களோ அது உங்க விருப்பம். எனக்கு மட்டும் கொடுத்த நேரத்துக்குள்ள குத்தகை பணத்தை கொடுத்துடணும். அதை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நிச்சயமா அப்படி சொல்லி சோபா கிளியோட சேர்ந்து களைச்செடிங்க நிறைய வளர்ந்திருக்கிற இடத்துக்கு போனாங்க. அங்க தேவையான பொருட்கள் எல்லாமே இருந்துச்சு. ஆனா கொஞ்சம் பழசா இருந்துச்சு. இதுதான் அந்த வயல். நீங்க இங்க என்ன வேணாலும் விளைய வச்சுக்கோங்க, எவ்வளவு வேணும்னாலும் விளைய வச்சுக்கோங்க. ஆனா சாந்திபுரா சொன்ன மாதிரி குத்தகை பணத்தை மட்டும் நேரத்துக்கு சரியா கொடுத்துருங்க. சரி, நான் கிளம்புறேன். சோபா கிளி, நீ என் புருஷனுக்கு தங்கச்சி மாதிரி, எனக்கு தெய்வம் மாதிரி. இப்படியே ஒரு வீட்டையும் பார்த்து கொடுக்கறியா நீ? வீடு கட்ட இடம் இருக்கு, ஆனா வீடு இல்லையா அண்ணி? நீங்க வேணும்னா வீடு கட்டிக்கிறீங்களா? அப்படி சொல்லி சோபா கிளி அங்கிருந்து போயிடுச்சு. ஸ்வேதா குருவியும் முராரி காக்காவும் அங்க இருக்கிற களைச்செடிகள் எல்லாம் புடுங்கி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ரெண்டு மூணு மணி நேரம் கஷ்டப்பட்டு களைச்செடி எல்லாத்தையுமே புடுங்கி போட்டதுக்கு அப்புறமா முராரி காக்காவும் ஸ்வேதா குருவியும் சேர்ந்து பூமிய உழுதாங்க. இருட்டாக ஆரம்பிச்சதும் ரெண்டு பேரும் கிளியோட வீட்டுக்கு வந்தாங்க. அண்ணா அண்ணி ரொம்ப சோர்வடைஞ்சிட்டீங்க போலியே.
ஆமா ஷோபா, வயல்ல இருந்த செடிங்களை எல்லாம் புடுங்கி போட்டு கலப்பை வச்சு உழுதோம். அதனால ரொம்பவே சோர்வா இருக்கு. சரி சரி, இப்போ நீங்க சாப்பிட்டு தூங்குங்க. நாளைக்கு வயல்ல என்ன விளைய வைக்கிறது அப்படிங்கறத பத்தி நாளைக்கு யோசிக்கலாம் அப்படி சொல்லி ஷோபா கிளி படுத்து தூங்குச்சு. இந்த பக்கம் குருவி காக்கா ரெண்டு பேருமே படுத்து தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில உழுத அந்த வயலை பார்த்து இங்க தக்காளி விளைய வைக்கலான்னு சொல்லி தக்காளியே விளைய வச்சாங்க. நாட்கள் போக போக அந்த விளைச்சலால நஷ்டம்தான் வந்துச்சு. ஆனாலும் குத்தகை பணத்தை கொடுத்தாங்க. தக்காளி விளைய வச்சு நஷ்டம்தான் ஆச்சு. இந்த தடவை கத்திரிக்காய் போடலாம். ம் சரி ஸ்வேதா அப்படின்னு சொல்லி இந்த தடவை அவங்க வயல்ல கத்திரிக்காய் விளைய வச்சாங்க. லாபமும் வரல, நஷ்டமும் வரல. வாங்கின கடன் பணத்தை தீத்தாங்க, குத்தகை பணத்தையும் கொடுத்துட்டாங்க. அப்போ இன்னொரு நாள், என்ன விளைய வச்சாலும் லாபம் கிடைக்க மாட்டேங்குது, நஷ்டம்தான் வருது. இப்படியே போச்சுன்னா எப்படி? நாளைக்கு குழந்தைங்க பிறந்தா அவங்கள நாம எப்படி வளர்க்கறது? நானும் அத பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன் ஸ்வேதா. ஏதாவது ஐடியா கிடைச்சுதா? இல்ல, இன்னும் யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். சரி, யோசிச்சதெல்லாம் போதும். இந்த தடவை நாம உருளைக்கிழங்க விளைய வைக்கலாம். உருளைக்கிழங்கா? நல்லதா போச்சு. நானும் அதுதான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ள நீயே சொல்லிட்ட. நான் என்ன சொன்னாலும் அதுக்கு சரின்னு தான் சொல்லுவீங்களா நீங்க? சரி வாங்க, நாம போய் உருளைக்கிழங்க வளர்க்கலாம் அப்படின்னு முராரி காக்காவை கூட்டிக்கிட்டு வயல்கிட்ட வந்துச்சு ஸ்வேதா குருவி. ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு உருளைக்கிழங்க விளைய வைக்க ஆரம்பிச்சாங்க. நாட்கள் போக போக உருளைக்கிழங்கு பயிர் கைக்கு கிடைச்சது. நினைச்சதை விட அதிகமாவே உருளைக்கிழங்கு விளைஞ்சிருந்துச்சு. அந்த விளைச்சலை பார்த்து ஸ்வேதா முராரி ரெண்டு பேருமே சந்தோஷப்பட்டாங்க. இந்த உருளைக்கிழங்கால நமக்கு அதிர்ஷ்டம் வந்திருக்கு முராரி. ஆமா ஸ்வேதா, ஆனா இந்த அதிர்ஷ்டம் சாதாரண அதிர்ஷ்டம் கிடையாது. நாம இந்த காட்டுக்கு வந்ததுல இருந்து ஷோபா கிளி நமக்கு நிறைய உதவி செஞ்சிருக்குல்ல. அது மட்டும் இல்ல, என்ன பாசமா அண்ணினும் உன்னை பாசமா அண்ணானும் கூப்பிடுதில்ல. ஆமா ஆமா ஸ்வேதா, அதுக்குதான் நாம ஷோபா கிளிக்கு சரியான ஜோடிய கூட்டிட்டு வந்து கொடுக்கணும். நிச்சயமா அதை நாம பண்ணலாம் ஸ்வேதா அப்படி சொல்லி ஒரு நாள் ஷோபா கிளிக்கு ஏத்த ஜோடியான முரளி அப்படிங்கிற கிளிய கொடுத்து கல்யாணமும் பண்ணி வச்சாங்க. அப்படி அவங்க விவசாயம் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தாங்க.